ஸோ வணக்கம், நான் உங்கள் Rg RANJITH. இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 13/10/2025 திருப்பத்தூர் மாவட்டம். வாரம் வாரம் திங்கட்கிழமை அதிகாலை ஒரு 5 மணிலேருந்து ஒரு 10 மணி வரை நடக்கக்கூடிய நாட்றம்பள்ளி ஆட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ தீபாவளி முன்னிட்டு ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஆடுங்க எப்படி வந்திருக்கு, வியாபாரம் எப்படி போகுதுன்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மேலே பெல் ஐக்கன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ரைக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு சந்தை வீடியோவும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். சரி வாங்க சந்தைக்குள்ளே போயிடலாம். ஸோ இங்கே பாருங்கள், எக்கச்சக்கமான ஆடுங்க இப்போ தான் ஓட்டிகிட்டே வராங்க. ஸோ நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். அப்படியே செம்மறி ஆடு, ஸோ அப்படியே வளர்ப்பு குட்டிங்க, ஸோ அப்படியே கிடா குட்டி கூட கொண்டு வராங்க. ஸோ சென ஆடு கூட நல்லா அருமையாக இருக்குங்க. ஸோ பாருங்கள், நல்லா அருமையான ஆடுங்க. ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா நல்லா குட்டி போடுற ஸ்டேஜில் இருக்குங்க. அண்ணா எந்த ஊர் ஆடுங்க இதுங்க? எந்த ஊர் ஆடுங்க?
புதுப்பேட்டை.
புதுப்பேட்டை. எத்தனை ஆடு நான் கொண்டு வந்துருக்கீங்க?
இது 60 ஆடு.
60 ஆடு. இங்கே பார்த்தீங்கன்னா 60 ஆடு இருக்குங்க. மொத்தமாக ஒரு 60 ஆடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வெள்ளாடு, செம்மறி ஆடு எல்லாம் சேர்த்து நல்லா சென ஆடு கூட இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டிங்க. ஸோ நல்லாமே செம்மறி ஆட்டு குட்டிங்க. ஸோ ஒரு 4 குட்டி இருக்குங்க. அப்படியே பொட்டை குட்டியா அப்படியே கிடா குட்டியான்னு கேட்டுருவோம். ஆனால் கிடா குட்டி தானா? கிடா தான். நாலுமே பார்த்தீங்கன்னா கிடா குட்டிங்க. ஸோ நல்லா அருமையான குட்டி. எத்தனை மாதம் குட்டி நைனா இதெல்லாம்?
இதெல்லாம் ஒரு 4 மாதம் குட்டிங்க.
4 மாதம் குட்டி. எவ்வளோ சொல்லிக்கிறீங்க?
இதெல்லாம் ஒன்று ஒன்று 7000.
7000. ஸோ பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் எடுத்துகிட்டு வருவாருங்க. பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஒரு 4 குட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஸோ இந்த தடவை 4 மாதம் குட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க. ஸோ இதெல்லாம் வெள்ளாடுங்க அண்ணா, சூப்பராக இருக்குது பாருங்கள். கிடா வெள்ளாட்டு கிடா, தரமான கிடாங்க. ஸோ அப்படியே சிங்கிளாக கொண்டு வந்திருக்காரு பாருங்கள். அப்படியே சந்தையில் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான கிடாங்க இது. இன்னும் எந்த ஊர்ண்ணா இது ஆடு? எந்த ஒரு ஆடு?
திருப்பத்தூர்.
திருப்பத்தூர். பல்லுண்ணா இது?
4 பல்லு.
4 பல்லு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா இதுக்கு?
40,000.
40,000 ரூபா. ஸோ 40,000 ரூபா சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு கிடா, பயங்கரமாக இருக்குங்க. ஸோ நல்லா அழகான கிடா. ஸோ வெள்ளாட்டு கிடா. போகலாம். எத்தனை மாதம் குட்டி?
2 வருஷம்.
2 வருஷம் கிடா. ஸோ 2 வருஷ கிடாங்க. ஸோ 40,000 விலை சொல்லியிருக்காரு.
ஸோ இதெல்லாம் செம்மறி ஆடுங்க. ஸோ நல்லா நாட்டாடு, நல்லா ஷைனிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்குது. கிடா குட்டியும் அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு 4 பொட்டாடு, ஸோ ஒரு 4 கிடா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா பாகுதியாக நல்லா அருமையாக இருக்குது. அண்ணா எத்தனை ஆடுண்ணா இன்றைக்கி எத்தனை வந்துருக்கீங்க இந்த வாரம்? எத்தனை ஆடு வச்சுருக்கீங்க?
நான் ஒரு 15 கொண்டாந்துக்கிறேன்.
15. வெள்ளாடு எத்தனை இருக்குது? செம்மறி ஆடு எத்தனை?
குறை 10 இருக்குது, வெள்ளாடு 15 இருக்குது.
15.
ம்.
செனாடு எதனா இருக்காண்ணா? வெள்ளாடு,
வெள்ளாடு இருக்குது, குச்சாடுங்குது, செனாடுங்குது, சதங்குது, செனாடு இருக்குது.
செம்மறி ஆடுண்ணா?
ம்.
பல்லு எவ்வளோ எப்படிண்ணா இருக்குது?
பல் 4 பல் 6 பல்லு இருக்குது.
4 பல்லு 6 பல்லு. அப்படியே ஊர் பேர் சொல்லலாம்.
மூக்கனூர்.
மூக்கனூர்.
ஆ.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா ஒரு ஆடு?
ஒரு ஆடு 12 சொல்லுது.
12. ஸோ மூக்கனூர் சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க ஒரு 15 ஆடு வெள்ளாடு. அப்படியே செம்மறி ஆடும் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு ஆடு பார்த்தீங்கன்னா 12,000 சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளாடு செம்மறி ஆடெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ நல்லா அருமையான குட்டிங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ தீபாவளி முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் கொண்டு வந்திருக்காங்க. நல்ல கிடா குட்டிங்கெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்படியே இன்னும் கொண்டு வராங்க பாருங்கள். இதெல்லாம் நல்லா பெரிய சைஸ் கிடா குட்டிங்க. ஒரு 3 குட்டி பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான குட்டி கொண்டு வந்திருக்காங்க, கிடா குட்டிங்க.
எவ்வளோ பாரு. ஹலோ.
ஸோ இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வெள்ளாடுங்க. ஸோ நல்லா அருமையான ஆடுங்க. ஸோ நல்லா ஹைட்டு கூட பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பு கலரில் நல்லா அருமையாக கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் எந்த ஊர் ஆடுங்க? எந்த ஊர்லேருந்து வந்து?
இலக்கல்.
வெலகல் நாத்தம். பல்லுங்கெல்லாம் எப்படிண்ணா இருக்குது?
பல்லெல்லாம் சரியாக இருக்குது.
சரி பல்லு. ஸோ பல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா சரி பல்லுலேருந்து இருக்குங்க ஆடுங்க. மொத்தமே பார்த்தீங்கன்னா பொட்டாடுங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள் ஆடுங்க. இதெல்லாம் ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு பார்த்தீங்கன்னா 13,000, ஸோ 15,000 அப்படியே விலை போயின்னு இருக்குது இப்போதைக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா வெள்ளாடு தாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஆடு கிட்டே இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான ஆடுங்க. ஸோ வளர்ப்பு ஆடுங்க. ஸோ அப்படியே வெட்டுக்கு கூட வாங்கிக்கலாம் தேவைப்படும் நபர்.
அண்ணா இது எந்த ஊர் நாடுங்க?
எதுண்ணே?
இதுங்க
இது பர்கூர்லேருந்து வருதுண்ணே.
பர்கூர்லேருந்து வருதுங்க.
ஆமாங்க.
இது பல்லுங்கெல்லாம் எப்படிண்ணா?
எல்லாம் இலசுண்ணே, 6 பல்லாக இருக்கும்.
7 6 அப்படி இருக்கும்.
6 பல் 4 பல்லாக இருக்கும்.
எவ்வளோ நான் போனேன் ஒரு ஆடு?
ஆடு 13,000 14,000 15,000 போகுது.
ஓ, செனாடு எதானே இருக்காண்ணா?
இருக்குண்ணே, ஒரு 4 ஆடு இருக்குது.
4 ஆடு இருக்குது.
எந்த டிவிண்ணே?
ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வளர்ப்பு குட்டிங்க. ஸோ நல்லா அருமையான குட்டிங்க. ஸோ ஒரு 5 குட்டி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்படியே கிடா குட்டியும் ஒன்று இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா வெள்ளாட்டு குட்டிங்க. ஸோ நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள் குட்டிங்க. இதில் பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டிங்க. ஸோ நல்லா ஒரு அருமையான கலரு பாருங்கள். ஸோ நல்லாமே பார்த்தீங்கன்னா வெள்ளாட்டு குட்டி தாங்க. ஸோ அப்படியே கெடா குட்டி எத்தனை இருக்குது, ஸோ அப்படியே பொட்டை குட்டி எத்தனை இருக்குன்னு நம்ம அவங்கக்கிட்ட கேட்டுருவோம். அண்ணா எந்த ஊர்ண்ணா இது ஆடுங்க?
இதா இது நாட்டு ஆடு.
ஆ, நாட்றம்பள்ளி ஆடு. எத்தனை கெடா குட்டி இருக்குது, எத்தனை பொட்டை குட்டி இருக்குண்ணா?
கெடா குட்டி 2 இருக்குது.
2 இருக்குது. எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா இதுங்கெல்லாம்?
ஒரு 3 மாதம்.
3 மாதம். ஸோ பார்த்தீங்கன்னா 3 மாதம் குட்டிங்க. ஒரு 2 கிடா குட்டி, ஒரு 3 அப்படியே பொட்டை குட்டி கொண்டு வந்திருக்காங்க.
போகாத இதே எனக்கு
ஸோ நல்லா அருமையான குட்டிங்க. ஸோ வளர்ப்பு குட்டிங்க. ஸோ அங்கே நாட்றம்பள்ளி ஸோ லோக்கல்லேருந்து தான் கொண்டு வந்திருக்காங்க.
எனக்கு பிடிக்கல மனசு. குர்ரா குர்ரான்ற நான் கவனிச்சு கேட்டு போச்சு.
நல்லா அருமையான குட்டிங்க.
எங்க விற்கிறது இதெல்லாம் போய்
எவ்வளோ சொல்லிங்கண்ணா ஒரு குட்டி?
ஒரு குட்டியா 7,000 ரூபான்னு சொல்கிறேன்.
ஆ, 7 ரூபா. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளாடு இல்லை, செம்மறி ஆடு பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். ஸோ நல்லா அருமையான ஆடுங்க. ஸோ வளர்ப்பு ஆடுங்க. ஸோ அப்படியே வெட்டு கூட வாங்கிட்டு போவாங்க. ஸோ நல்லா அருமையான செம்மறி ஆடுங்க. ஸோ நாட்டாடுங்க. ஸோ இன்னும் பல்லு வைக்காத ஆடுங்க தான் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்படியே எந்த ஊர்லேருந்து வந்திருக்கு, ஸோ விலை அப்படி எவ்வளோ சொல்கிறாங்கன்ட்டு நம்ம கேட்போம். அண்ணா எந்த ஊர்ண்ணா இது ஆடுங்க? எந்த ஊர் ஆடு?
ஆடு ஊத்தாங்கடா.
ஆடு காக்கணாம்பாளையம்.
ஊத்தங்கரை. ஊத்தங்கரை. ஓகே. எத்தனை ஆடுண்ணா இருக்குது?
3 ஆடு இருக்குது.
3 ஆடு. கெடா
கெடா 3, பொட்டை
கெடா 3 பொட்டை 3.
கெடா 3.
3 ஆட்டி அப்படி பிரிச்சுக்கு 1.5 கடாயி 1.5 ஆடு.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? ஒரு கெடா எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
என்னத்துக்கு அதெல்லாம் போய் எடுத்துன்னு கேமரா எடுத்து போய் போடணும் வேறு திரும்பி போங்க.
ஓம்பா
அவங்க என்னத்துக்கு எடுக்கிறாங்க? செய்தியில் வர்றதுக்கு.
சரி, ஒரு ஆடு 15,000 இருக்குது சார் சந்தையில்.
இதுவும் பார்த்தீங்கன்னா செம்மறி ஆடுங்க. ஸோ ஒரு 5 ஆடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா அருமையான ஆடுங்க. ஸோ அப்படியே குட்டியும் கொண்டு வந்திருக்காங்க. நல்லா நாட்டு ஆடுங்க. ஸோ இந்த மாதிரி ஆடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த நம்ம மலை சைடு வாங்கிட்டு போய் வளர்த்தா நல்லா அருமையாக இருக்கும். ஸோ அப்படியே எவ்வளோ சொல்கிறாரு, ஸோ அப்படியே பல்லு என்னான்ட்டு கேட்போம். ஏன்னா எத்தனை ஆடு நைனாக்குது?
5 ஆடு.
5 ஆடு. குட்டியும் இருக்கா?
குட்டி இல்லை, எல்லாம் செனாடு.
குட்டி இல்லை, சேனாடுங்க. எத்தனை மாதத்தில் இருக்கா சேனா?
4 4 மாதம்.
4 4 மாதம். ஒரு ஆடு எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ஒரு ஆடு 13,000 சொல்கிறோம்.
13,000. ஓகே. பல்லு எப்படி நைனா?
பல்லு 6 6 பல்லு.
6 6 பல்லு. ஸோ 6 6 பல்லுங்க. ஸோ குட்டி இல்லை. ஸோ எல்லாமே செனாடு தான் கொண்டு வந்திருக்காங்க. 4 4 மாதம் செனைங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 செம்மறி ஆடு கொண்டு வந்திருக்காங்க, பொட்டாடு. ஸோ நம்ம காமராஜபுரத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. அதனால் இதெல்லாம் இதுவும் நாட்டாடுங்க. கொஞ்சம் ஹைட்டு கூட நல்லா சூப்பராக இருக்குது. அப்படியே பல்லு எல்லாம் கேட்போம். ஸோ எவ்வளோ சொல்கிறாருன்ட்டு. நான் பல்லு இது
பல்லெல்லாம் சரியாக எடுக்கிறான்.
பல்லு சரியாக இருக்குது. ஓகே. எவ்வளோ சொல்லிக்குதுண்ணா?
45 ஜோடி எல்லாம் 4 ரூபா.
ஒரு ஆடுங்களா? 4 ஊரும் சேர்த்து. ஸோ 4 ஊரும் சேர்த்து 45,000 கிட்ட சொல்லியிருக்காரு. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான ஆடுங்க. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 2 கிடா குட்டிங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா பல்லு வைக்காத கிடா குட்டிங்க, நல்லா வளர்ப்பு குட்டிங்க. ஸோ 2 குட்டி கொண்டு வந்திருக்காரு. ஸோ நல்லா வெள்ளாட்டு குட்டிங்க பாருங்கள், நல்லா தரமான குட்டிங்க. ஸோ வாரம் வாரம் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வருவார். ஸோ நாட்றம்பள்ளி சந்தைக்கு. ஸோ இந்த வாரம் 2 எடுத்துகிட்டு வந்திருக்காரு. நல்லா அருமையான குட்டிங்க. எவ்வளோ சொல்லிக்குது நைனா இது ஜோடி?
25,000 சொல்லுங்க.
25. பல்லு எப்படி நைனா?
பல்லு வைக்கல இன்னும்.
இன்னும் பல்லு வைக்கல. எத்தனை மாதம் குட்டிங்க?
ஏழை எல்லாம் 6 மாதம் குட்டிங்க.
6 மாதம் குட்டி. இல்லை 6 மாதம் குட்டிங்க. ஸோ இன்னும் பல்லு வைக்கல. ஸோ 25,000 ரூபா கிட்ட சொல்லியிருக்காரு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா வெள்ளாடுங்க. ஸோ நல்லா அருமையான ஆடுங்க. இதுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீளமாக வருங்க. ஸோ நல்லா பார்க்கறதுக்கே பார்த்தீங்கன்னா ஆடு நல்லா அருமையாக இருக்கும். ஸோ காது மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வருங்க. ஸோ அப்படியே கலர் பார்த்தீங்கன்னா அனைத்து கலர்லையுமே இருக்குங்க. காரி கலரில் அப்படியே மயிலை, ஸோ நல்லா செகில் கலர்லலாம் இருக்குது. அண்ணா எந்த ஊர்ண்ணா இது ஆடுங்க? எந்த ஊர்லேருந்து வந்திருக்கு?
இதா?
ஆ,
இது வந்து யூபி இது ஆடு.
யூபி ஆடு. ஓகே. பல்லு எப்படிண்ணா இதுங்கெல்லாம்?
பல்லு 2 பல்லு 4 பல்லு.
அப்படி இருக்குது. ஒரு ஆடு எவ்வளோ நான் போகுது இப்போது?
10 12 ஆற்றுக்கு ஏற்ற மாதிரி.
பண்ணி தருவீங்க. நீங்கள் எந்த ஊர்ண்ணா?
நம்ம இதே ஊர் தான்.
இங்கே நாட்றம்பள்ளி. ஸோ அண்ணா பார்த்தீங்கன்னா யூபி ஆடுங்க. இதுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யூபி சைட்லேருந்து கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்கிறாரு. ஸோ ஒரு ஆடு பார்த்தீங்கன்னா 10,000 12,000 அப்படி விலை சொல்லியிருக்காருங்க. ஸோ 2 பல்லு 4 பல்லில் இருக்குங்க ஆடுங்க.
ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளாடுங்க. ஸோ கெடா 3 கெடாங்க. ஸோ நல்லா அருமையான கெடா. ஸோ ஹைட்டு பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான ஹைட்டில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்படியே பல்லு என்ன பல்லுன்ட்டு கேட்போம். ஆனால் எந்த ஊர்ண்ணா இது?
அம்மா இது வெள்ளை கொட்டைப்பா.
இது எந்த ஊர்? வெள்ளைக்கோட்டை. பல்லுண்ணா?
இது பல்லு, இது 4 பல்லு 6 பல்லுப்பா.
4 பல்லு 6 பல்லு. ஓகே. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
புரியலண்ணா.
மூணு எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
3 பார்த்தீங்கன்னா 60,000 ரூபாய் கிட்ட வரும்பா.
60,000. ஆமாம். எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா இதெல்லாம்?
இதில் ஒரு வருஷம் குட்டி இருக்கும், ஒரு 1.5 வருஷம் குட்டி இருக்கும்.
ஒரு வருஷம்.
இது 6 பல்லுனா 1.5 வருஷம், இது 4 பல்லு 1 வருஷம் குட்டி இருக்கும்.
ஆ ஓகே. ஸோ மூணும் பார்த்தீங்கன்னா 60,000 சொல்லியிருக்காங்க. ஒரு கிடா பார்த்தீங்கன்னா அருமையான கிடாங்க. ஸோ நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். ஸோ 3 கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்படியே ஒரு வருஷத்துக்கு கிடாங்க. ஸோ இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பொட்டாடுங்க. ஸோ நல்லா அருமையான ஆடுங்க. ஸோ நல்லா சைஸில் இருக்குது பாருங்கள். ஸோ 2 பல்லுங்க. ஸோ 2 பல்லில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு பொட்டாடு பார்த்தீங்கன்னா 13,000 விலை சொல்லியிருக்காங்க. நல்லா செனாடுங்க கூட வச்சுருக்காங்க. ஸோ அப்படியே செனாடு. ஸோ அப்படியே மெரிக்கிங்க. ஸோ 2 பல்லில் அப்படியே வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா செம்மறியாட். ஸோ ஒரு 7 கிடா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வெள்ளாட்டு கிடாங்க. ஸோ இந்த சைடு நல்லா பெரிய சைஸில் ஒரு 3 இருக்குது பாருங்கள். ஸோ அது மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 63,000 சொல்லியிருக்காங்க 3 சேர்த்து. ஸோ நல்லா அருமையாக இருக்குங்க. ஸோ இந்த சைடு ஒரு 4 இருக்குங்க. நல்லா சைஸ் பாருங்கள், நல்லா பெரிய சைஸாக கிடாங்க தான். ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கிடாங்க கொஞ்சம் நல்லா அருமையான சைஸில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வியாபாரம் முடிச்சுட்டாங்க. ஸோ வியாபாரம் முடிஞ்சு அப்படியே கட்டியிருக்காங்க. ஸோ அப்படியே அந்த சைடில் இருக்குது, நான் காட்டுறேன். அப்படியே பொட்டாடுங்க. ஸோ அப்படியே கிடா குட்டிங்க இதெல்லாம் வாங்கி கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த குட்டிங்க பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான குட்டிங்க. ஸோ அப்படியே இந்த சைடும் பார்த்தீங்கன்னா வாங்கி கட்டி வச்சுருக்காங்க.
கீழே கட்டப்பா ஐயா.
இல்லை, ஆனால் அடிக்குது ரத்தம், பியூரா ரத்தம் மாதிரி இருக்குது.
பேசக்கூடாது.
அதே தான் நான்
இந்த சைடு பார்த்தீங்கன்னா நல்லா கிடாங்க வாங்கியிருக்காங்க பாருங்கள்.
இதெல்லாம் ஒன்றும் இல்லை, கம்முன்னு களைக்கோடி தண்டுறது தானே பழம். எந்த கொடியோ ஒன்று என்ன ஆனாலும்.
ஸோ இதுவும் கிடாங்க. ஸோ இது நம்ம ஆல்ரெடி வீடியோ எடுத்திருந்தோம் பாருங்கள். ஸோ அந்த கிடா தான் வாங்கி கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். வியாபாரம் முடிச்சிட்டாங்க. நல்லா அருமையான கிடாங்க இதுங்கெல்லாம். ஸோ இங்கே ஒரு 4 இருக்குது பாருங்கள். ஸோ வெள்ளாடுங்க. ஸோ 2 மெருக்கிங்க. ஸோ 2 கிடா குட்டிங்க. வேறு 2 பொட்டாடுங்க. ஸோ 2 அப்படியே கிடா வளர்ப்பு குட்டிங்க இருக்குது பாருங்கள். நைனா எந்த நைனா இது ஆடுங்க? எந்த ஊர்லேருந்து வந்திருக்கு?
இதா தோப்பல் குண்டா.
ஆ புரியல.
தோப்பல் குண்டா.
தோப்பரக்குண்டா. இல்லை தோப்பரக்குண்டா. ஸோ அந்த ஊர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க.
தலைவரே இது கொஞ்சம் மெரிச்சு விடுவோம். இது காங் கிட்டலாம் விடாத.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டான ஆடுங்க. ஸோ வெள்ளாடுங்க. ஸோ அப்படியே வியாபாரம் அந்த சைடு நடந்துனே இருக்குது. ஸோ இதெல்லாம் நல்லா பார்த்தீங்கன்னா ஹைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான ஹைட்டில் இருக்குது பாருங்கள். ஸோ நல்லா அற்புதமான கிடாங்க. ஸோ அப்படியே வெட்டாடுங்க கூட இதில் வாங்கிக்கலாம். ஸோ வளர்ப்புக்கு கூட தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். அப்படியே வியாபாரம் அந்த சைடு பாருங்கள், நல்லா அருமையாக நடந்துன்னு இருக்குது. ஸோ எப்படி இந்த ஒரு ஆடு பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 சொல்லுவாங்க, 15, 16,000 சொல்லுவாங்க ஒரே ஆடு. ஹைட் அதுக்கேற்ற மாதிரி இருக்குங்க. ஹைட்டு உடம்பு கூட நல்லா அருமையாக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா வெள்ளாடு, நல்லா அருமையான ஆடு. ஆனால் காது மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்த்தீங்கன்னா நல்லா நீளமாக இருக்கும். நல்லா பார்க்குறதே நல்லா அழகாக இருக்குங்க. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள் ஆடுங்க. ஸோ அப்படியே கொம்புங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக திருகல் மாதிரி இருக்கும். ஸோ அப்படியே முறுக்கி வருங்க. ஆனால் இது எந்த ஒரு ஆடு? எந்த ஊர்லேருந்து வந்திருக்கு ஆடு? எந்த ஊர்லேருந்து வந்திருக்கு ஆடு?
வேலூர்.
வேலூர். ஓகேங்க. எத்தனை ஆடு நான் கொண்டு வந்திருக்கீங்க?
30 ஆடு கொண்டு வந்தேன்.
ஒரு 30 ஆடு. ஓகேங்க. பல்லுங்கண்ணா? பல்லெல்லாம் என்ன எப்படி பல்லு எப்படி இருக்குண்ணா?
ஆ, பல்லு 2 பல் 4 பல் தான்.
2 பல்லு 4 பல்லு. 2 பல்லில் அப்படியே 4 பல்லில் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு 30 ஆடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்படியே பேக் சைடில் இருக்குது பாருங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்க ஆடுங்க தான்.
இந்த வாரம் எப்படி நான் போகுது ஒரு ஆடு?
இது 8000, 9000, 12,000, 3 ஐட்டம்.
12,000. ஸோ அப்படியே 8,000, ஸோ அப்படியே 10,000, ஸோ அப்படி போகுதுங்க. ஸோ வேலூர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஒரு 30 ஆடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொம்பு கிடாங்க, செம்மறி ஆடு கிடா. ஸோ ஒரு 5 கிடா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எல்லாமே பல்லு வைக்காத கிடாங்க. நல்லா சூப்பர் கிடாங்க, வளர்ப்பு கிடாங்க. ஸோ ஒரு கிடா பார்த்தீங்கன்னா 7,000க்கு கேட்டுன்னு இருக்காங்க. எந்த ஊர் ஆடு இது? எந்த ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க?
இது நம்ம ஊர் என்ன ஒரு
சிக்கனாங்குப்பம். எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா இதுங்கெல்லாம்?
இதெல்லாம் ஒரு 6 மாதத்து குட்டி.
6 மாதம் குட்டி. அப்புறம் ஜெகனாங்குப்பத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு கிடா குட்டிங்க, ஒரு 6 மாதத்தில் கொண்டு வந்திருக்காங்க. வெள்ளாட்டு மெரிக்கிங்களே வாங்கியிருக்காங்க. ஒரு 7 மெரிக்கிங்க வாங்கியிருக்காங்க. நல்லா அருமையான மெரிக்கிங்க. ஸோ நல்லா அழகான மெரிக்கிங்க. அண்ணா எந்த ஊர்ண்ணா போகுது இது? எந்த ஊர் போகுது?
தெற்கப்பட்டு பாரு.
தெக்குப்பட்டு.
ஆமாம்.
மட்டுமே மெரிக்கிங்களேவா?
ஆ ஆ ஆ ஆமாம்.
மெரிக்கிங்களேவா? பல்லு வைக்கல தானே?
ஆ, ரெண்டு ரெண்டு பல்லுங்க இருக்குது.
ரெண்டு ரெண்டு பல்லில். ஸோ ரெண்டு ரெண்டு பல்லில் வாங்கியிருக்காங்க பாருங்கள். நல்லா மெரிக்கிங்க, நல்லா அற்புதமான மெரிக்கிங்க. ஸோ ஒரு 7 மெரிக்கி வாங்கியிருக்காங்க. ஸோ தெக்குப்பட்டு அந்த ஊர் போகுதுங்க. ஸோ 3 கொண்டு வராங்க பாருங்கள். இங்கே ஒரு 20 ஊருக்கு மேலே பார்த்தீங்கன்னா செம்மறி ஆடுங்க, பொட்டாடுங்க கொண்டு வந்திருக்காங்க. சென ஆடுங்களை தான் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா அருமையான ஆடுங்க. நல்லா ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 13, 15க்குள்ளே வாங்கலாங்க. ஒரு நல்ல ஆடு வாங்கணுன்னா நல்லா அருமையான ஆடு. ஸோ ஒரு 15க்குள்ளே வாங்கலாம். ஸோ ஒரு ஆடு நல்லா செம்மறி ஆடுங்களே கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். நல்லா அருமையான ஆடுங்களாகவே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஆடுங்க. ஸோ போன வாரத்தோட இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு தீபாவளிக்கு இன்னும் ஒரு 8 நாள் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஆடுங்க இந்த வாரம் அருமையாக வந்திருக்குங்க.
இங்கே துட்டு போடுறீங்க நீங்க. இங்க பாரு.
ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு கேத்தாண்டப்பட்டியிலேருந்து ஒரு 3 வளர்ப்பு கிடா குட்டிங்க கொண்டு வந்திருக்காங்க. நல்லா அருமையான கிடா குட்டிங்க. பல்லு வைக்காத கிடா குட்டிங்க தாங்க கொண்டு வந்திருக்காங்க. 3 கிடா குட்டிங்க. ஸோ நம்ம பாட்டி தான் கொண்டு வந்திருக்காங்க கேத்தாண்டப்பட்டியிலேருந்து.
இல்ல
இங்கெல்லாம் வியாபாரம் நடந்துன்னு இருக்குது பாருங்கள். ஸோ ஒரு குட்டி பார்த்தீங்கன்னா 13,000 சொல்லியிருக்காரு ஆட்டு உரிமையாளர்.
சரி புண்ணது புண்ணது. சரி என்னது என்னது என்ன என்னடா?
இல்லை ஆகிறதில்ல, இல்லை ஆகிறதில்ல.
சரி புண்ணா, அவர் சொன்னது புண்ணா போனா என்னத்துக்கு 11,000 நித்துனா என்ன? நித்துனா ஏன்னா ஓடுற புண்ணா இத
எப்படி கேட்டு 13,000 ஆகுமாப்பா?
கடைசி என்ன வந்தா கொடுப்ப. சரி இது புண்ணது ஆடு உண்ணா, ஆடு உண்ணா துட்ட புண்ணா என்னண்ணா?
ஆடு விட்றேன். 13,000.
ஏன்னா 13,000 எத்தனை கிலோனா வந்துடும்? எத்தனை கிலோனா வந்துடும்?
14 சொன்னேன், 13 சொன்னேன்,
13,000 வரணும்னு என்ன கேட்குறேன்? இவ்வளோ கேட்குறேன்.
13,000 சொல்லிக்கிறேன். உங்களுக்கு கணக்கு வந்தால் பாருங்க.
11 கொடுத்துட்டுனா
இல்லை என்னத்துக்கு என்ன
ஸோ 14,000 சொல்லி 13,000 சொல்லியிருக்காரு ஃபைனலாக ரேட்டு.
நோ ஒரே பண்ணாதுண்ணா.
ஸோ வியாபாரி பார்த்தீங்கன்னா 11,000 கேட்டுன்னு இருக்காருங்க.
முதல்ல என்ன பண்ணி?
ஸோ அப்படியே இங்கே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸில் பார்த்தீங்கன்னா வெள்ளாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்படியே சென்னாடுங்களே கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். நல்லா ஷைனிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்குங்க. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா எவ்வளோ சொல்கிறாருன்ட்டு கேட்டு பார்ப்போம். எந்த ஊர்ண்ணா இது ஆடுங்க? இங்கே லோக்கலாவா? ஸோ லோக்கல்லேருந்து தாங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எல்லாம் பல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சரிப்பல் ஆன ஆடுன்னு தான் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு ஆடு பார்த்தீங்கன்னா எப்படி 15,000 கிட்ட சொல்லியிருந்தாங்க. இங்கே ஒரு பொட்டாடு. ஸோ அப்படியே ஒரு 5 வளர்ப்பு குட்டி ஒரு கிடா கொண்டு வந்திருக்காங்க. நல்லா அருமையான கிடா, அப்படியே வளர்ப்பு குட்டிங்களும் இருக்குது. அதெல்லாம் எந்த ஊர் ஆடு இது?
நீ மட்டும் எடுக்க வேணாம், செட் ஆகும்.
அப்படியே எந்த ஊருன்னு சொல்லுங்கள். அப்படியே ஜோலார்பேட்டை. ஜோலார்பேட்டிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா ஒரு அருமையான வெள்ளாடுங்க கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். வளர்ப்பு குட்டிங்களும் இருக்குது, அப்படியே பொட்டை குட்டிங்களும் இருக்குது, கிடா குட்டிங்களும் இருக்குங்க.